ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் பட்டாணி சுண்டல். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து கா மத்தியானம் ஒரு ஒரு மணி வாக்கில் நீங்கள் வந்து இதை ஊற போடணும். நான் கால் கிலோ ஊற போட்டிருக்கேன். அந்த மதியானம் ஒரு மணிக்கு நீங்கள் ஊற போட்டிங்கன்னா திருப்பி ஆறு மணி வாக்கில் நீங்கள் வந்து இதை ரெண்டு விசில் குக்கரில் போட்டு ரெண்டு அல்லது மூணு விசில் கூட விட்டுக்கலாம். நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு நம்ம மேற்கொண்டு பார்க்கலாம். இதில் வந்து உப்பு போட்டு நீங்கள் வந்து சுண்டலை வே வேக வைக்காதீங்க. ஏன்னா சில நேரத்தில் வந்து பட்டாணியில் சில கல் மாதிரி சில பட்டாணிங்கள்லாம் சரியாக ஊறாதான் இருக்கும். அந்த பட்டாணிலாம் திருப்பி வந்து இந்த உப்பு பட்டுடுச்சுன்னா வேகாது. அதனால் வெறுனையே வேக போடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். உப்பு தூவி நம்ம மசாலா மாதிரி பண்ணிக்கலாம். இது மசாலா பட்டாணி கடலை எப்படி பண்ணலான்னு நம்ம இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நம்ம பட்டாணி வேக வச்சோம் இல்லையா, இந்த பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில்லையே நல்லா பக்குவமாக வெந்துருச்சு, பஞ்சு மாதிரி. பட்டாணியோட வாகு பொறுத்தது போல் இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டே ரெண்டு நம்ம கடுகு போட்டிருக்கோம். கடுகு போட்ட உடனே நம்ம என்ன அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இஞ்சி பொடி பொடியாக துருவி வச்சுருக்கேன். ஏன்னா பட்டாணியில் இருக்கிற வாயு நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஒருவேளை குழந்தைங்களுக்கு இஞ்சி பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம இதை முதல்ல ஆட் பண்ணாமல் லாஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம இதை போட்டுக்கலாம். அந்த இஞ்சியை லைட்டாக அந்த எண்ணெயில் போடணும். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க பொடி பொடியாக அந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை லைட்டாக இதில் தூவணும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கியிருக்கிற கொஞ்சம் கேரட்டை இதில் துருவணும். போ திருவி அல்லது பொடியாவோ இதில் போடணும். போட்டுட்டு இந்த பட்டாணியை நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம உப்பு போடாமல் வேக வச்சதுனால நல்லா பயங்கர சூப்பராக வெந்திருக்கு. உப்பு போட்டிங்கன்னா கல்லு கல்லாக பட்டாணி வந்து வேகும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பெரியவங்களும் ஆசைப்படுவாங்க பட்டாணி சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் இது மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சரியாக வெந்துடும். அடுத்தாப்பில் நம்ம அதுக்கு உப்பு, அதுக்கு போட வேண்டிய மசாலா, காரம் அதெல்லாம் நம்ம போடலாம். நம்ம லைட்டாக இதை வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பொடி உப்பை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பெரி பெரி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கடையில் கிடைக்குது. அதிலே வந்து உங்களுக்கு காரம், லைட்டான மசாலா எல்லாமே லைட்டாக போட்டிருப்பாங்க. ரொம்ப ஸ்மெல் வராது, காரமும் லைட்டாக இருக்கும். அதில் கொஞ்சமாக நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம தூவிக்கலாம்.
காரம்னோட தூவுறதுக்கே கொஞ்சம் கை பயமாக இருக்குது. லைட்டாக தூவிங்க போதும். தூவிட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். இதை வந்து நம்ம சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஈவினிங் வந்து சுண்டல் கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மசாலா சுண்டல் மாதிரி கொடுத்தா இந்த தள்ளுவண்டியில் அதில் எல்லாம் கொண்டு வராங்க இல்லையா, இந்த மாதிரி சுண்டல்லாம் மசாலா சுண்டல் நல்லா அழகாக சாப்பிடுவாங்க பசங்க. பெரியவங்களுக்கும் சாயந்தர நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்கும்போது நம்ம இந்த மாதிரி எந்த சுண்டலாக இருந்தாலும் கொடுக்கலாம். இதில் பட்டாணி போட்டிருக்கனால பெரியவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. இஞ்சி ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்து பாதியை வதக்கிட்டோம். மீதி வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மிச்சம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம அது மேலே இப்போ தூவிடணும் ஒன் பை ஒன்னாக. இந்த பாருங்கள், நமக்கு சுட சுட ஆவி பறக்க நம்ம தள்ளுவண்டியில் பார்க்குற மாதிரி மசாலா சுண்டல் தயார். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பாருங்கள், நல்லா ஆவி போயிட்டுருக்கு. இந்த மழை நேரத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.